அனைவருக்கும் மாலை வணக்கம். எனது பெயர் விசாகன் மயிலாச்சலம். ஆசிய தமிழ்ச்சங்கத்திலிருந்து பேசுகின்றேன். இந்தோனேஷியாவிலிருந்து பேசுகின்றேன். திரு மாகோ அவர்கள் மிக சிறப்பாக உலகமெல்லாம் உள்ள தமிழ்ச் சங்கங்களை ஒன்றிணைக்கும் ஒரு பணியை செய்து கொண்டிருக்கின்றார். அவருடைய மகத்தான பணிக்கு நல்வாழ்த்துக்கள். நாங்களும் எங்களது சங்கங்களும், இந்தோனேஷியாவில் உள்ள சங்கங்களும் அவருக்கு நல்ல ஆதரவை அளித்து கொண்டிருக்கின்றோம். இனிமேலும் அளிப்போம். அஹ், இந்த தமிழர் திருநாள் இர- இரண்டாயிரத்தி இருபத்தாறு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள், கொண்டாடி கொண்டிருப்போம். அடுத்த வருடமும் ஒவ்வொரு வருடமும் உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களும் தமிழ்ச் சங்கங்களும் இணைந்து இந்த விழாவை நடத்துவோம் என்ற நம்பிக்கையோடு உங்களுடைய அழைப்புக்கு மிகவும் நன்றி தெரிவித்து, நன்றி பாராட்டி, தமிழர்களே தமிழால் ஒன்றிணைவோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். உம் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.